காவேரி, விஜய் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அந்த கிருஷ்ணா அவங்க சித்தி எல்லார்கிட்டயுமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தது ரொம்ப பெரிய தப்பு. எதுக்காக எங்கள் அத்தையை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் குடும்பமாக சேர்ந்து வாழ்ந்தா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எங்கே போனாலும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரியும் கத்துறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ கத்தாத, நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமாம், எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. இது ஏன்னா சத்திரமா, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே பாருங்க பாட்டி, பேசாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. பாத்தீங்களாப்பா, பாத்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா? அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த வீடு வேண்டான்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இருங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமா, நீ எதுக்காகடா இங்கே வந்திருக்க? நீ இதுக்கு மேலே ஏதாவது இங்கே இருந்தால் என்ன பண்ணணும்னு தெரியாது, போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. எங்களால் போக முடியாது, நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, நிறைய பண தேவை இருக்குது, எங்களுக்கு வீட்டில் நிம்மதியாக இருக்கவே முடியாது. எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி பணம் கொடு பணம் கொடுன்னு கடங்காரங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், எங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் தான் நாங்கள் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது. உங்களுக்கு பணம் வேணும்னா நீ போய் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்கள் அம்மாவோட கடத்தை அடை, அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. என்னவோ அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, பங்கு கொடு பங்கு கொடுன்னு கேட்டு வந்திருக்கீங்க, என்னத்தான் அவர் சேர்த்து வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஏன் அந்த கொடைக்கானல் வீடு தான் இருக்குல்ல, அதை கொடுத்து தானே ஆகணும். இங்கே பாருங்க ப்ரோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து உங்க கூட சண்டை போடுறதுக்காக இங்கே வரல, எனக்கு நிறைய பண பிரச்சனை, அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் பணம் கொடுக்கல, இந்த வாசல்லே உட்காந்து உண்ணாவிரதம் இருந்து அப்படியே செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்றாரு. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே யோசிக்கிறாரு. சரி இருங்க வரேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தனியாக போய் யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, சரி நான் வந்து நீ என்ன சொல்றியோ அதை கேட்குறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. நீங்கள் தான் பெரிய பணக்காரர் இல்லை, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, எங்களுக்கு தேவையானதை கொடுத்து செட்டில் பண்ணுங்க, நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. சரி எனக்கு ஒரு நாள் டைம் கொடு, நான் யோசிக்கிறேன், யோசிச்சு உனக்கு நான் பணம் கொடுக்குறேன், ஆனால் உன்னை நீ கோர்ட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்க, புரியுதா அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆ ஓகே ப்ரோ, இங்கே பாருங்க, இந்த இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் இங்கே இருக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. தாத்தா கிட்ட போய் சொல்றாரு, இன்னைக்கு ஒரு நாள் அவங்க இருக்கட்டும் தாத்தா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி விஜய், நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இங்கே பாருங்க, இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி புரிஞ்சுக்குங்க பாட்டி, ஒரே ஒரு நாள் தான் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நான் சரி பண்ணி விடுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து உள்ள போறாங்க. உள்ள போன உடனே இப்படி பாட்டிக்கு கோவமா வருது. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு என் பேரனை கல்யாணம் பண்ணிட்டு அப்பா பாப்பா பாப்பா உங்க தொல்லை தாங்கவே முடியல, அவனுக்கு நிம்மதின்றதே சுத்தமாக கிடையாது, உங்க வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் அவன் தலையில போட்டுறீங்க, அவனுக்கு நிம்மதியே இல்லாம போயிடுச்சு, எப்போ காவேரியை கல்யாணம் பண்ணானோ அன்னில இருந்து அவனுக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு பாட்டி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் இதெல்லாம் நடக்கணும் எங்களுக்கே தெரியாது, நாங்களே எதிர்பாராம தான் இருக்கோம், எங்களுக்கு இது எல்லாமே அதிர்ச்சியாக தான் இருக்குது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்காரர் யார் கூட வாழ்ந்தாலும் அந்த குடும்பம் எல்லாத்தையும் நாங்கள் வச்சுக்க முடியுமா? நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் பொண்ணு தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் இப்பயே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. நான் பாட்டி கம்முன்னு இருங்கன்னு எத்தனை வாட்டி பாட்டி சொல்கிறது உங்ககிட்ட, கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க உள்ள போங்க, காவேரி அம்மா உள்ள கூட்டிட்டு போ அப்படின்னு விஜய் சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து உள்ள போறாங்க. போன உடனே அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது பாட்டிக்கு. அப்படியே விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க பேசுனீங்க? இல்ல அவனுக்கு தேவையான பணத்தை நம்ம கொடுத்துடலாம், அது மட்டும் கிடையாது, அவன் கோர்ட்டுக்கு போக மாட்டான்னு சொல்லியிருக்கான், புரியுதா? இந்த பிரச்சனை இப்படியே சரி பண்ணிடலாம், ஏதோ பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு ஏதோ பண கஷ்டம் போல இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. அது எப்படிங்க அவங்க கேட்டவொடனே கொடுத்துட முடியும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. வேற என்ன காவேரி பண்றது, இரு ஒரு நாள் டைம் கேட்டிருக்கேன், அதுக்குள்ள யோசிக்கலாம். இவங்க எப்படி வந்தாங்க, யார் மூலியமா வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி கரெக்டாக வீடு தெரிஞ்சது, இது எல்லாமே நான் கண்டுபிடிக்கணும், அதுக்கு எனக்கு டைம் வேணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படியா?